ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிறது நாகர்கோயில். நாகர்கோயிலேருந்து திட்டுவிளை பூதப்பாண்டி போகக்கூடிய ரோடுங்க. அந்த ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில், மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தொலைவில் உள்ள ஒரு வீடு தாங்க. அதாவது கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு தனித்தனியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வெளியே மேலே மாடிப்படி போட்டு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, கார் பார்க்கிங், ரெண்டு கார் நிற்கிற மாதிரி பார்க்கிங் இருக்குது. பாருங்கள், இது வந்து மொத்தம் 5.75 சென்ட் இடங்க. இது கீழே வீடு தான் பார்க்குறீங்க. கீழே வீடு கொஞ்சம் பழைய வீடு, மேலே புதுசாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கீழே உள்ள வீடு, அதாவது மொத்தம் 5.75 சென்ட் இடம். அந்த இடத்துல வந்துட்டு கீழேயும் மேலேயுமா சேர்த்து மொத்தம் ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் ஏரியா இருக்குங்க. பில்டப் ஏரியா 4000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டியிருக்காங்க. மொத்தம் இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் இருக்குது. இது ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குறது ஒரு பெட்ரூமு, இது ஒரு ஹாலு, உள்ளேருந்தும் படிக்கட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், இது பேசேஜ், காமன் டாய்லெட்டு. இது ஒரு நம்ம ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி. பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரூமு, ஒரு டைனிங் ரூமு, அதுக்கு பின்னால் இடமும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் இருக்குது பின்னால். உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். பின்னால் இடமும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களுக்கும் உள்ள இடங்களும் பின்னால் இருக்குது. படிக்கட்டு, அதாவது 3 சைட்லேருந்தும் படிக்கட்டு இருக்குது. பின்னாலே ஒரு படிக்கட்டு இருக்குது. பாருங்கள், இந்த வீடு வந்துட்டு மொத்தம் 5.75 சென்ட் லேண்டு, இந்த 4000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. இது ரெண்டுமே சேர்த்து அவங்க எல்லாம் சேர்த்து மொத்தமாக அவங்க கேட்குற விலை வந்துட்டு 73 லட்சம் கேட்குறாங்க. 73 லேக்ஸ் கேட்குறாங்க இடத்துக்கும் வீட்டுக்கும் சேர்த்து. பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், இந்த வீடை பார்க்கணுன்றவங்க. பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். பாருங்கள், நன்றி, வணக்கம்.